ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து ஆவடி அடுத்து திருநின்றவூர் திருநின்றவூர் போலீஸ் ஸ்டேஷன் ஆப்போசிட் தான் அலமேலு mangai Nagar. Alamelu mangai Nagar வந்து நார்த்து ஃபேஸிங்கில் கார் பார்க்கிங் இருக்குது உங்களுக்கு. North facing double bedroom car parking இருக்குது. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். எட்நூற்றி நா எட்நூற்றம்பது square feet land approved, building approved. Rate வந்து நாற்பத்தஞ்சு லட்சம். பாருங்கள், உள்ளே போகிறோம் பாருங்கள், ஃபுல் வீடியோ பார்க்குறோம் பாருங்கள். இது மாடிக்கு போகிற வழி.
கார் பார்க்கிங்கோட இருக்கு.
ஆமாம்,
கார் பார்க்கிங்கு,
இல்லை கார் பார்க்கிங் விட்டுக்கலாம் பார்த்தாங்க.
இண்டிவிஜுவல் பாத்ரூமு.
ஆமாம், வெளியில் ஒரு இண்டிவிஜுவல் பாத்ரூம் இருக்குது பாருங்கள். நல்லா புது வீடு, நல்லா ஹைட்டாக கட்டியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நல்லா சூப்பராக இருக்குது புது பில்டிங். இது ஒரு ஹாலு.
பின்னாடி இடம் இருக்கு.
ஆமாம், ஆ இது இது ஒரு பெட்ரூமு.
பின்னாடி பின்னாடி நல்லா ரெண்டு அடி
நாற்பத்தஞ்சு லட்சத்தில் உங்களுக்கு டபுள் பெட்ரூம் போட்டு இங்கே லேண்டே கிடையாது. அதுவும் கார் பார்க்கிங் இருக்குது. இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு. இதில் வந்து அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்த ஒரு பா ஒரு பெட்ரூமில் வந்து அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க.
பின்ன அது காட்டுங்க, தொட்டியோட காட்டுங்க. வேஸ்டேஜ் ரெண்டு அடி பின்னாடி ரெண்டு அடி சைட்லேயே ரெண்டு அடி இருக்கு.
இது வந்து உங்களுக்கு கிச்சன். கிச்சன் நல்லா அருமையாக இருக்குது.
அந்த வேஸ்டேஜ் போடுறது.
உங்களுக்கு வந்து பேக்கில் வந்து செட் பேக் இடம் நல்ல இடம் விட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே இடம் விட்டு கட்டியிருக்காங்க. நல்லா அருமையாக இருக்குது. கார் பார்க்கிங் வச்சு நாற்பத்தஞ்சு லட்சத்தில் இங்கே வீடே கிடையாது. ஓரளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதான் கார் பார்க்கிங், நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக இருக்குது.